Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது October முப்பது மற்றும் October முப்பத்தி ஒன்று இரண்டு நாட்களுக்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை நினைக்க நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, நாட்டில் சிறப்பான ஆட்சி தரும் பெரிய மாநிலங்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்த மாநிலம் எது? இதற்கான பதில் கேரளா. நாட்டில் சிறப்பான ஆட்சி தரும் பெரிய மாநிலங்களோட பட்டியலில் கேரளா ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. தமிழ்நாடு இதில் இரண்டாவது இடத்துல இருக்குது. ஆந்திர மாநிலம் வந்து மூன்றாம் இடத்தையும் கர்நாடக மாநிலம் வந்து நான்காம் இடத்தையும் பெற்றுள்ளது. கேரளாவோட குறியீட்டு அலகு எவ்வளோ அப்படின்னா ஒன்று புள்ளி மூன்று எட்டு எட்டு குறியீட்டு அலகோட முதலிடத்தையும், தமிழ்நாடு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்று இரண்டு குறியீட்டு அலகுடன் இரண்டாவது இடத்தையும், ஆந்திராவோட குறியீட்டு அலகு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மூன்று ஒன்று என்ற குறியீட்டு அலகோட மூன்றாவது இடத்தையும், கர்நாடக மாநிலம் வந்து புள்ளி நான்கு ஆறு எட்டு குறியீட்டு அலகுடன் நான்காவது இடத்துலையும் இருக்குது. இதே மாதிரி சிறிய மாநிலங்களோட பிரிவில் கோவா முதலிடத்தையும், மேகாலயா இரண்டாம் இடத்தையும், ஹிமாச்சல பிரதேஷ் மூன்றாம் இடத்துலையும் இருக்குது. எதிர்மறை புள்ளிகளை பெற்று இறுதி மூன்று இடங்களில் உத்தரப்பிரதேச மாநிலமும் ஒடிசா, பீகார் ஆகிய மாநிலங்கள் வந்து லாஸ்ட் தேர்ட் பிளேஸில் இருக்குது. அடுத்ததாக, ரயிலில் பயணிக்கும் பெண் பயணிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் நோக்கில் தொடங்கப்பட்ட அமைப்பு எது? இதற்கான பதில் மேரி ஷாயிலி. மேரி ஷாயிலி அப்படின்னா எனது தோழி அப்படிங்கிற மீனிங்கில் ரயிலில் பயணிக்கும் பெண் பயணிகளுக்கு புறப்படும் ரயில் நிலையத்திலிருந்து சென்றடையும் ரயில் நிலையம் வரை பாதுகாப்பு அளிக்கும் நோக்கில் மேரி ஷாயிலி அப்படிங்கிற எனது தோழி நடவடிக்கை வந்து இந்திய ரயில்வே வந்து தொடங்கியுள்ளது. ரயில் பயணம் செய்யும் பெண் பயணிகளின் பாதுகாப்பிற்காக எனது தோழி நடவடிக்கை தென்கிழக்கு ரயில்வேயில் கடந்த செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, பை பை கொரோனா என்ற தலைப்பில் உலகின் முதல் அறிவியல் கார்ட்டூன் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இதற்கான பதில் Pradeep Srivastava. Bye bye corona என்ற தலைப்பில் உலகுள்ள முதல் முறையாக அறிவியல் கார்ட்டூன் புத்தகத்தை லக்னோவில் உள்ள அறிவியல் மற்றும் தொழில் ஆராய்ச்சி மையத்தின் மத்திய மருந்து ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் பிரதீப் ஸ்ரீவஸ்தவா எழுதியுள்ளார். இதை உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல் லக்னோவில் உள்ள ராஜ்பவனில் இன்று வெளியிட்டார். அடுத்ததாக, இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளின் கடற்படைகள் இணைந்து பங்கேற்கும் மலபார் கூட்டுப்பயிற்சி எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான பதில் Visakhapatnam. India, America, Japan, Australia ஆகிய நாடுகளில் கடற்படைகள் இணைந்து பங்கேற்கும் மலபார் கூட்டுப்பயிற்சி வங்காள விரிகுடாவோட விசாகப்பட்டினம் கடற்கரை பகுதியில் நவம்பர் மூன்று முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
அடுத்தது, அறிவியல் பொறியியல் ஆராய்ச்சிகளில் பெண்களுக்கு கூடுதல் வாய்ப்பு அளிக்கும் திட்டத்தோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் வந்து சர் பவர். அறிவியல் பொறியியல் ஆராய்ச்சிகளின் பெண்களுக்கு கூடுதல் பயிற்சி வாய்ப்பு அளிக்கும் செர்பவர் என்னும் திட்டத்தை மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், புவி அறிவியல், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் தொடங்கி வைத்தார். இந்திய கடற்படையானது வங்கக்கடலில் எந்த கப்பலில் இருந்து கப்பல்களை தாக்கி அழிக்கவல்ல ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்தது செய்து பார்த்தது அப்படின்னா இதற்கான பதில் ஐஎன்எஸ் கோரா. இந்திய கடற்படையானது வங்கக்கடலில் ஐஎன்எஸ் கோராவிலிருந்து கப்பல்களை தாக்கி அழிக்கவல்ல ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்தது. அடுத்த கேள்வி, தமிழகத்தில் ஐம்பத்தி ஒன்பது அணைகள் உட்பட நாடு முழுவதும் எழுநூற்றி முப்பத்தி ஆறு அணைகள் புனரமைப்பு திட்டத்திற்கு செலவிட எத்தனை கோடி ரூபாய்க்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? இதற்கான பதில் பத்தாயிரத்தி இருநூத்தி பதினோரு கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மத்திய அமைச்சரவை பத்து ஆண்டு காலத்தில் இத்திட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக, மூலிகை தாவரங்கள் நிறைந்த ஆரோக்கிய வனத்தை பிரதமர் நரேந்திர மோடி எங்கு திறந்து வைத்தார்? இதற்கான பதில் குஜராத். குஜராத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஒற்றுமை சிலைக்கு அருகே மூலிகை தாவரங்கள் நிறைந்த ஆரோக்கிய வனத்தை வந்து பிரதமர் மோடி வெள்ளிக்கிழமை திறந்து வைத்தார். மேலும் ஐநாவோட அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மொழிகளிலும் ஒற்றுமை சிலை இணையதளம் மற்றும் கெவாடியா கைபேசி செயலி ஆகியவற்றையும் பிரதமர் மோடி வந்து தொடங்கி வைத்தார். தகவல் தொழில்நுட்பத்துறையில் இந்தியா எந்த நாட்டுடன் கையெழுத்திட்டு கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு மத்திய அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது? இதற்கான பதில் வந்து ஜப்பான். இந்தியா மற்றும் ஜப்பான் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இந்தியா மற்றும் ஜப்பானுக்கு இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு மத்திய அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்ததாக, பத் எந்த ஆண்டுக்குள் கேரளாவின் நூறு சதவீதம் ஊரக வீடுகளுக்கு தண்ணீர் குழாய் இணைப்புகள் வழங்க திட்டமிட்டுள்ளது? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இந்த ஆண்டுக்குள்ள கேரளாவில் நூறு சதவீதம் ஊரக வீடுகளுக்கு தண்ணீர் குழாய் இணைப்புகள் வழங்க திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் கேரளாவுக்கு ரூபாய் நானூற்றி நான்கு புள்ளி இருபத்தி நான்கு கோடியை வந்து மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் குஜராத் மாநிலத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தண்ணீர் குழாய் இணைப்பு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, இந்தியாவில் பப்ஜி செல்லிடப்பேசி பயன்பாட்டாளர்களுக்கான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக எந்த நிறுவனம் அறிவித்துள்ளது? எந்த நிறுவனம்னா டென்சன் கேம்ஸ் அப்படிங்கிற சைனா நிறுவனம் தான் இதை அறிவிச்சிருக்காங்க. இந்திய பப்ஜி செல்லிடப்பேசி பயண பயண பயன்பாட்டாளர்களுக்கான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக சீனாவை சேர்ந்த டென்சன் கேம்ஸ் நிறுவனம் வந்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
அடுத்ததாக சுகாதார மற்றும் மருந்து துறையில் இந்தியா எந்த நாட்டுடன் கையெழுத்திட்ட கையெழுத்திட்டு கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு மத்திய அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது? இதற்கான பதில் வந்து கம்போடியா. சுகாதாரம் மற்றும் மருந்து துறையில் இந்தியா கம்போடியாவுக்கு இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு மத்திய அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நாளிலிருந்து சுமார் ஐந்து வருடங்கள் வந்து அமை அமலில் இருக்கும். அடுத்ததாக ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல் காசோலைகளை வங்கிகளில் டெபாசிட் செய்யும் போது சம்பந்தப்பட்ட வங்கிக்கு முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்ற புதிய திட்டத்தை ரிசர்வ் வங்கி எந்த மாதத்திலிருந்து அமல்படுத்தப்பட்டுள்ளது? இதற்கான பதில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஐம்பதாயிரத்திற்கு மேல் காசோலைகளை வங்கிகளில் டெபாசிட் செய்யும் போது சம்பந்தப்பட்ட வங்கிக்கு முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த காசோலை மூலம் பணம் பெறவோ பணம் செலுத்தவோ முடியாது என்ற புதிய திட்டத்தை ரிசர்வ் வங்கி ஜனவரி ஒன்று முதல் அறிமுகம் செய்ய உள்ளது. அடுத்ததாக இந்தியாவில் ஸ்புட்னிக் வி தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனைகள் தொடர்பாக ஆலோசனைகள் வழங்க டாக்டர் ரெட்டிஸ் நிறுவனம் எந்த துறையோடு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது? இதற்கான பதில் வந்து பயோடெக்னாலஜி. இந்தியாவில் ஸ்புட்னிக் வி தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனைகள் தொடர்பாக ஆலோசனைகளை வழங்க டாக்டர் ரெட்டிஸ் நிறுவனம் பயோடெக்னாலஜி துறையுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. அடுத்ததாக பாதுகாப்பான இணைய பயன்பாடு என்ற பெயரிலான தகவல் பரிமாற்ற மொபைல் செயலியை எந்த இயக்கத்தின் கீழ் இந்திய இராணுவம் உருவாக்கியுள்ளது? இதற்கான பதில் ஆத்ம நிர்பார் பாரத். பாதுகாப்பான இணைய பயன்பாடு என்ற பெயரிலான தகவல் பரிமாற்ற மொபைல் செயலியை ஆத்ம நிர்பார் இயக்கத்தின் கீழ் இந்திய இராணுவம் உருவாக்கியுள்ளது. அடுத்ததாக மாசு புகார்களை தீர்க்க முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிமுகப்படுத்தியுள்ள மொபைல் செயலியின் பெயர் என்ன? இதற்கான பதில் பசுமை டெல்லி. அடுத்தது வ உ சிதம்பரனார் துறைமுகத்தின் கப்பல் சரக்கு தளம் ஒன்பதில் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபது அன்று எம்வி ஓஷன் ட்ரீம் என்ற கப்பலில் இருந்து ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு எட்டு ஏழு டன் நிலக்கரியை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கையாண்டு புதிய சாதனை படைத்துள்ளது. இந்த கப்பலோட பேர் வந்து எம்வி ஓஷன். இது ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு எட்டு ஏழு டன் நிலக்கரியை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கையாண்டு புதிய சாதனை படைத்துள்ளது. தற்போதைய சீன அதிபராக உள்ள ஷி ஜின்பிங் மேலும் பதினைந்து ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை அந்த அதிபர் பதவியில் தொடர்வதற்காக அந்த நாட்டோட ஆளும் கட்சியான சீன கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒப்புதல் அளித்துள்ளது. ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியான என் வைத்தியநாதனை தமிழ்நாடு சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் குழு உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் செய்து சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் செயலர் கே ராஜசேகர் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
அடுத்ததாக மூத்த தமிழறிஞர் ப முத்துக்குமா முத்துக்குமாரசுவாமி உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் வியாழக்கிழமை காலமானார். இந்த ப முத்துக்குமார முத்துக்குமாரசுவாமி வ உ சிதம்பரனாரோ வம்சாவளி பேரனாவார். படைப்புலக பணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கால் பதித்த ப முத்துக்குமாரசுவாமி பல்வேறு தலைப்புகளில் நூற்றி எழுபது நூல்களை எழுதியுள்ளார். தமிழக அரசின் மறைமலை அடிகள் விருது, கம்போடிய தமிழ்ச்சங்கம் வழங்கிய ராஜேந்திர சோழன் விருது மற்றும் தமிழக அரசின் சிறந்த நூலாசிரியருக்கான விருது இரண்டு முறையும், சமய களஞ்சிய விருது என முப்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை இவர் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசை எளிதில் தொடர்பு கொண்டு கருத்துக்களை தெரிவிக்கும் வகையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நமது அரசு என்ற புதிய இணையதளத்தை ஒன்றை தொடங்கி வைத்துள்ளார். ராஜஸ்தான் ஜெய்சால்மர் பகுதியில் October முப்பத்தி ஒன்றாம் தேதி இருநூறு கிலோமீட்டர் உடல் தகுதி இந்தியா நடைப்போட்டியை பாலிவுட் நடிகர் வித்யுத் ஜாம்வாலுடன் இணைந்து மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தொடங்கி வைத்துள்ளார். குஜராத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பாஜக தலைமையில் அமைந்த முதலாவது அரசுக்கு கேஷுபாய் பட்டேல் தலைமை வகித்தார். அவர் உடல்நலக்குறைவால் வியாழக்கிழமை உயிரிழந்தார். துருக்கியின் முன்னாள் பிரதமரும் அந்நாட்டின் மூத்த அரசியல்வாதியுமான மெசூட் இல்மாஸ் உடல்நலக்குறைவால் வெள்ளிக்கிழமை காலமானார். இத்தோட இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான தொகுப்பு முடிவடைகிறது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.